நிறைய பரிகாரங்கள் மக்கள் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நிறைய விடை சொல்லிட்டு இருக்காரு கோவை பண்டிட் விஜய் அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க வணக்கம் சார் வணக்கம்மா வணக்கம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் சொல்லுங்கம்மா நல்லா இருக்கேம்மா நல்லா இருக்கீங்களா சரிங்கம்மா சார் நம்ம என்னதான் பரிகாரம் செஞ்சு கோவில் கோவில போனோம் நீங்களும் இப்ப சமீபமா சொல்லிட்டு இருக்கீங்க சார் நிறைய கோவிலுக்கு போயிட்டு கோவில வந்து அசுத்தப்படுத்தாதீங்க மனதுல வந்து கடவுள நினைச்சு கும்பிடுங்க நீங்களும் நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்கீங்க நிறைய கோவில்களுக்கு போயும் நிறைய பிரச்சனைகள் தீராமல் கஷ்டப்பட்டு இருப்பாங்க சார் அவங்க இருந்தே ஏதாவது வழிபாடு முறைகள் நான் பரிகாரமாக கேட்கல வழிபாடு முறைகள் செய்ய முடியுமா சார் கண்டிப்பாக வழிபாடு செய்யலாமா அவங்க ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி எங்கே இருக்கிறாருங்கிறத வச்சு ஒரு லாஜிக் அது ஒரு கான்செப்ட் இருக்குது ரெண்டு கூடவர் எங்கே இருக்காரு அப்படிங்கிறத வச்சு ஒரு இது இருக்கு இப்போ உதாரணமாக ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பணம் பொருளாதாரம் நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து அம்மா ரெண்டு பணம் நாலு அம்மா ரெண்டு பணம் நாலு அம்மா இந்த ரெண்டாம் அதிபதி நாலில் இருந்தா இதுக்கு பேர் மாத்ரு மூல தன யோகம்னு பேர் நாலுங்கிற அம்மா அம்மாவுக்கு மாத்தான்னு பேர் இருக்கு மாத்ரு அப்படின்னு பேர் இருக்கு நாலுக்குடையவர் ரெண்டில் இருந்தாலும் ரெண்டாம் அதிபதி நாலும் நாளில் இருந்தாலும் இதுக்கு பேர் மாத்ரு மூல தன யோகம்னு பேர் இருக்கு இப்போ அம்மா தான் ஜாமி முதல் ஜாமி யாரு அம்மா அம்மாட்ட காசு கொடுத்து வாங்குங்க காசு வரும் அவ்வளோதான் மேட்ரு இவ்வளோதான் நாலுதான் வீடு நாலுதான் அம்மா நாலு வீடு நாலு அம்மா அம்மா இல்லையா கோமாதான் வணங்க வீட்டுல பசுமாடு வளங்க அல்லது நம்ம வீட்டுல இல்லையா பக்கத்துல இருக்க கால்நடை வணங்குங்க போய் காலையில நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க கோமிய வீட்டுல தெளிங்க நாலு வீடு நாலு கால்நடை கால்நடை பசுனுடைய கோமிய வீட்டுல தெளிங்க நாலு தண்ணி நாலு தண்ணி நாலு தண்ணி நாலாம் விட கடகத்தில் தான் குரு உச்சமாகறாரு சந்திரனுடைய வீட்டுல உச்சமாகறாரு மழை தண்ணி பிடிச்சி வீட்டில் தெளிங்க காசு பெருகும் பணம் பெருகும் சந்திரம் தான் குபேரன் சந்திரம் தான் மழை அதனால நடுவீடு அந்த காலத்தில் நடுமுற்றம் வச்சு வீடு கட்டினாங்க சார் அப்படி பார்க்கும்போது முற்றமே இருக்கக்கூடாதுன்னா கூட சரி ஒரு பிரபலமான ஒரு மீடியா அநேகமாக நம்ம சேனல்லையும் அவரை போய் பேட்டி கேட்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் எடுத்தால் நல்லா இருக்கும் பூண்டி வாண்டையார் ஐயா அவர் வீடை சுற்றி காட்டிக்கிட்டு இருக்காரு டெய்லி ஹோம் டூர் மாதிரி ஐயா அவருடைய வீடியோ நிறையா வருது ஐயாவுடைய வீடியோ கல்வி சேவை கல்வி தந்தை அவர் அவங்க குடும்பம் எளிய முறையில் அந்த கல்லூரி நடத்தி கம்மியான ஃபீஸ் வாங்கி இன்றைக்கி நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவர் வீடு நடுமுற்ற வச்ச வீடு செல்வம் அழிஞ்சு போச்சா என்ன ஏழாயிரம் ஏக்கர் வச்சுருக்காரு அவங்க மூதாதையர்கள் சம்பாரித்த சொத்து எல்லாமே அவங்க ஜமீன் வகைகிறான் அவங்க பேரை சொல்கிற கூட எனக்கு தகுதி இல்லை அவங்க பெரியவங்க அவங்க அவங்க பேரை சொல்லக்கூட எனக்கு தகுதி இல்லை அவ்வளோ பெரிய அவங்க பெரிய பெரியவங்க ரா ஒரு ராஜ பரம்பரை அவங்க ஜமீன் பரம்பரை ஏழாயிரம் ஏக்கர் என்ன இருக்குன்னு இப்போ கூட பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க ஐயா அவங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க நடு வீடு நடுமுற்ற இருக்குது என்ன பாதிச்சிருச்சு அவங்க வாரிசுகள் இருக்காங்க செல்வந்தரா தான் இருக்காங்க செல்வந்தரா பிரச்சனை இல்லை நன்கொடையாளராக இருக்காங்க நிறைய அந்த அந்த பூண்டி கல்லூரியில் படித்தவங்க எத்தனையோ வெளிநாடுகள்லேருந்து கீழே அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்தோம்னா ஐயா கல்லூரியில் படித்தோம் ஐயா எங்களை படிக்க வச்சாங்க கம்மி கல்வி கட்டணத்தில் இவ்வளோ தான் வாங்கினாங்க அது மாதிரி இருக்காங்கல்ல இது யாரையும் டாமினேட் பண்ணுறதுக்காக இல்லை ஒவ்வொருத்தருடைய கருத்து இதாக இருக்கும் நான் யாரையும் டாமினேட் சத்தியமாக நான் பண்ண விரும்ப மாட்டேன் எனக்கு தெரியாது நான் உதாரணமாக குபேரனை பற்றி பேசுனாலும் அந்த பாயிண்ட் வந்துச்சு அப்போ வீட்டுக்குள்ளேயே நடுமுற்றம் வைத்து கட்டுதல் மழைநீர் வீட்டுக்குள் வர கண்டிப்பாக லக்ஷ்மி குவேரம் ல குவேரம் வந்தாச்சுன்னா லட்சுமி வந்துடுவாங்க சார் எவ்வளோ ஓகே சார் நம்ம வந்து நீங்க வந்து வழிபாடு முறைகள் சும்மா ரொம்ப எளிமையா நீங்க சொல்லியிருந்தீங்க ஆனா இன்றைய காலகட்டத்தில் வந்து நல்லா சம்பாதிக்கிறாங்க சார் அதாவது சொல்ல போகணும் அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு மாதம் அறுபதாயிரம் தேவைப்படுது ஒரு காலத்தில் அது ரொம்ப பெரிய அமௌண்ட் இப்போவுமே அது பெரிய அமௌண்ட் தான் ஆனால் அந்த அறுபதாயிரம் எண்பதாயிரம் சம்பாதிக்கிறது கூட இப்போ பத்த மாட்டம் இல்லையா இந்த சூழ்நிலைக்கு இதுக்கு காரணம் கூட ஜாதகம் தானா சார் இது கண்டிப்பாக ஜாதகம்தான் காரணம் பதினொன்றாம் இடம் இதாயிருச்சுன்னா உங்களுக்கு அபிலாசை அதிகமாகிடும் பதினொன்றாம் இடம் தான் பேராசை பதினொன்றாம் இடம் தான் பேராசை ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியில் அவங்களுக்கு ஆல்ரெடி நல்ல குடும்பம் தான் இவ்வளவு ரூபா காசு கொடுத்தா ப்ரைவேட் கம்பெனியில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் வாங்கியிருக்கிறாங்க அது நமக்கு தெரிஞ்ச ஒரு இடம் பணம் வாங்கிருக்கிறாங்க இது பேராசையினுடைய விளைவுதானே இவங்க அது பணம் கொடுக்குறாங்க இவ்வளோ தூரம் காசு கொடுத்தா நான் அரசு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இவங்களும் பணத்தை கொடுத்துட்டாங்க கோயம்புத்தூரில் நமக்கு தெரிஞ்சவங்க அவங்க வா அவங்க யார் இவங்க என்னங்கிறத விசாரிக்க வேணாம்மா தெரியாமல் காசை கொடுத்துட்றதா அப்போ அந்த பேராசினால தான் எவ்வளோ பிரச்சனை வருது இப்போ நம்ம நம்ம வருமானத்துக்குள்ளே நம்ம செலவு பண்ணிட்டால் பிரச்சனை இல்லை இப்போ என் ஜத்தில் எட்டு கூடையன்னு பதினொன்று கூடவேன் எங்கள் மாமா பையன் வீடு கட்டிட்டாருன்னு நான் போய் கடமை வீடு கட்டிட்டேன் அதை பிரச்சனையாச்சு அன்னைக்கு அந்த அன்றைக்கி அந்த மென்டாலிட்டி இல்லை அன்னைக்கு அந்த அறிவு இல்லை இதை செய்யலாமா இப்போ செஞ்சால் சிக்கலாகுமேன்னு யோசிக்கலை இன்னைக்கு ஆனால் யோசிப்போம்ல இப்போ வயசு என்ன ஐம்பத்தி மூணு இப்போ போய் நான் பத்து வருஷத்துக்கு இஎம்ஐ போடுறோம் நாளைக்கு பையன் சின்ன பையன் கடனாய் நம்ம ஒரு வேலை மருகே ஆகிட்டோம்னா அதை பார்க்குறது இதை யோசிப்போம் இப்போ எனக்கு வீடு கட்டணுங்கிற ஆசை போயிடுச்சு சத்தியமாக சொல்கிறேன் உண்மையிலேயே ஐம்பத்தி மூணு வயசாச்சு வீடு கட்டுறா தான் நாளைக்கு லோன் வாங்கலாம் எல்லாம் செய்யலாம் நம்ம லைஃப் இன்னும் எத்தனை வருஷம் இருக்க போகுது இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் இருப்போம் அப்போ என்ன இடமா அது அவங்க பார்த்துக்கிட்டோம் இப்போ என் மனநிலை அப்படி போகுது இது எத்தனை வயசில் கிடச்சிருக்கணும் முப்பது வயசில் கிடச்சிருக்கணும் இப்போ ஐம்பத்து மூணு வயசுக்கு சொந்த வீடு கட்டி ஒரு பத்து வருஷமோ பன்னஞ்சு வருஷமோ இருக்க போகிறோம் அதுக்கு எதுக்குடா கடை வாங்கி கஷ்டப்படணும் நிம்மதி இருக்குது வாரையை கொடுத்து பேசாமல் இருப்போம் இடம் இருக்குல்ல அதில் வேணா ஒரு குடிசை வேணால் போட்டுக்கலாம் போய் வேணால் சந்தோஷமாக ஒரு நாள் இருந்துட்டு வரலாம்

இப்போ ஒரு நேரம் ஜாதகம் பார்க்கணும்னு அலைஞ்சேன் இப்போ ஐயோ வேண்டாங்கிற அளவுக்கு போயிடுச்சு ஒரே விஷயத்த ஒரு புளியோ பத்து நாளைக்கு சாப்பிட்டா என்ன வைய கிலோதிக்கு போட்டுருவீங்க இப்போ பார்க்குற மனநிலை அது எப்படா இந்த சோசிய ஃபீல்டு விட்டு வேற ஃபீல்டுக்கு ஓடுவோங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு வேறு துறையோ வேற விஷயத்த நான் தேடிட்டு இருக்கேன் இப்போ இது வே இது வந்து ஒரு கட்டத்துக்குள்ள இதை நிறுத்திடணும் இது வேண்டாம் ஏன்னா இது இது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அதுக்கு மேலே பேச முடியும் எவ்வளோ பேசுவீங்க எவ்வளோ பேச முடியும் நம்ம ஒரு நாளைக்கு எனக்கு பீஸ்ஃபுல்லே போயிடுச்சு நான் எங்கேயாவது தனியாக போகணும் இது வேண்டாம் காலில் எந்திரிச்சு இதே வேலையை செய்கிறோம் எப்போ பார்த்தாலும் போனவங்க கஷ்டம் கல்யாணம் ஒரு பத்து விஷயந்தாங்கம்மா ஜோசியத்தில் அதை விட்டு வேறு என்ன இருக்குது வீடு இல்லைன்னு கேட்பாங்க கடன் இருக்குன்னு வாங்க நோய் இருக்குன்னு வாங்க கல்யாணம் குழந்தையிலருங்க போகிறாங்க பத்தே கல்வி இதை விட்டு வேறு என்ன இதைத்தான் டெய்லி கேட்டுக்கிட்டே இருக்கும் ஒரு கோயம்புத்தூரில் ஒரு சாமிகள் இருக்கார் அவர் வராகியில் வச்சு பூஜை பண்ணுறோம் அப்போ எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் எனக்கு ஒரு காட்ஃபாதர் மாதிரி ஐயான்னு ஒருத்தர் இருக்கார் அவர் லாயர் ஆடிட்டர் நிறையா சொல்லலாம் அவர் அவர்கிட்ட போய் அவர்கிட்ட அவ எல்லாரும் அவரை பார்த்து சாமி சாமின்னு வாங்கலாம் இவர் போனோடனே வாங்க உட்காருங்கன்னாராம் ஏன்னா இவர் தான் ஜோக்கா பேசுவாரான் நகைச்சுவையாக பேசுவாரான் ஏன் ஏன் சாமி இத்தனை பேர் உங்களை இருக்காங்க உங்களை பார்க்குறதுக்காக நீங்கள் என்ன எங்கே உட்காந்து பேசிகிட்ருக்கீங்க அவன் எல்லாம் கடனு பிரச்சனைன்னு உக்காந்துருக்கேன் நீ ஒரு ஆள் பார்த்தா தான் எனக்கு சிரிப்பு வருது ஒரு துறவு நிலையில் இருக்கிறவர் மகிழ்ச்சியா இருக்கணும் கொஞ்ச நேரமாவது சிரிப்பா இருக்கணும்னு நினைக்கிறார் அதே உணர்வு தான் எனக்கு வந்துருச்சு அவ்வளோதான் விஷயம் அப்ப அந்த நம்ம தேவைகளை அது இப்போ சுருக்கிக்கிறனும் இது வேண்டாங்கிற மனநிலைக்கு போகுதுன்னு சொல்ல வரேன் அப்ப அவங்க சுருக்கும் பொழுது அதுக்கான சூழ்நிலை எல்லாத்தையும் மாற்றுவோம் கிரகம் கோச்சாரம் டிரான்சிட்டு அவங்களுடைய பெர்த் சார்ட் எல்லாமே மாற்றுவோம் சரி இப்போ நீங்கள் சொன்னதுலேயே தான் சார் ஒரு வேலை வந்து ஒரு அவங்க ஒருத்தவங்களுக்கு வந்து தேவைகள் அதிகமா இருக்கு வருமானம் கம்மியா இருக்கு இப்ப ஜாதகமே வந்து அவங்க வாழ்க்கையை புரட்டி போட்டுருமா சார் இல்ல ஜாதகப்படிதான் அவங்களோட வாழ்க்கையை நகர்ந்துட்டு இருக்கா சார் எல்லாமே தான் நடக்கும் எல்லாமே ஒண்ணு கூட மாறாது ஒண்ணு கூட மிஸ் ஆகாது எல்லாமே ஜாதகப்படி தான் நடக்கும் வேற எதுவுமே மாறாது அவங்க ஜாதகம் என்ன செயல்பாட்டில் இருக்கோ அதே செயல்பாடு கண்டிப்பா அவங்க செஞ்சே தீர்வாங்க ஒருத்தர் கத்தி எடுத்து குத்துறாருன்னா அவர் ஜாதத்தில் அப்படி இருக்கு ஒருத்தர் திருடுறாருன்னா அவர் ஜாதத்தில் அப்படி இருக்கு ஒருத்தர் நல்ல ஆன்மீகவாதியா இருக்காருன்னா ஒரு ஜாதகில ஆன்மீகவாதியா இருக்கு எல்லாமே அது அந்த ஜாதகத்தை மீது எதுவுமே இல்லங்குற அது அதுக்கு வேற எதுவுமே இல்ல அதை விட்டா வேற ஒண்ணு இல்லை தினம் செய்யற விஷயங்கள் கூட முடிவு செய்யறது நடக்கிறது இல்லையா சொல்றேன் அதுக்கு அந்த ஜாதகம் கட்டந்தான் வேலை செய்யறே ஒழிய நான் போடுற திட்டம்ல வேலை செய்யல ஜாதகம் இப்படிதான் இருக்குன்னு நீங்க உங்களை மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க இப்ப நீங்க ஜாதகம் இப்படிதான் இருக்கு அப்படின்னும் குடிச்சிடுறீங்க எடுத்த உடனே ரெண்டு விஷயம் சார் இதுக்கு நான் என்ன பரிகாரம் செய்யணும் இல்ல எந்த கோவிலுக்கு போகணும் ஒருவேளை என் ஜாதகத்துல இந்த பிரச்சனை எல்லாம் இருந்தா நான் கோவிலுக்கு போனா சரியாயிடும் அப்படின்னு சொல்ல முடியுமா சார் அவங்க ஜாதகத்துல எந்த கோவிலுக்கு போகணும்னு கணக்கு இருக்கு அதை அத தான் ரெமிடி கொடுக்க முடியும் எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போக கூடாது ஆ ஆ வேலை செய்யாது சித்திரை சுவாதி விசாகம் சித்திரை சுவாதி விசாகம் சித்திரையிலேருந்து மூணாவது நட்சத்திரம் எது விசாக நட்சத்திரம் இவங்க திருச்சித்திரம் போனால் ஊத்துடும் சித்திரை நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா கண்ட்ரட் பர்சன்ட் பாடா படுத்தி எடுத்துரும் ஆனால் தெரியாமல் போயிட்டு இருக்காங்க தெரியாமல் போகிறாங்க அதுதானே சொல்ல வரேன் இது வந்து அந்த பேருக்கான விசாக நட்சத்திரத்திற்கான நட்சத்திரத்துக்கான கோயில்னு ஒன்று தனியாக இருக்குது திருச்செந்தூர்னு ஒன்று தனியாக இருக்குது இப்போ நான் வந்து திருச்செந்தூர் போனால் எனக்கு ஒன்றும் இல்லை என்னை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது என்னை டிஸ்டர்ப் பண்ணாது இப்போ எனக்கு மூணாம் நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் நான் வந்து யமதர்ம கோயிலுக்கோ இதுகளுக்கெல்லாம் போனால் பிரச்சனை வரும் அதான் நான் சொல்கிறேன் அதே மாதிரி நரசிம்மர் வழிபாடு செஞ்சால் எனக்கு பிரச்சனை வரும் பிரச்சனை பெருசாயிடும் கார் வாங்க வக்கில்லை அன்னைக்கு கார் வாங்கணுங்கிற சூழ்நிலை வந்துடுச்சு அப்போ கடை வாங்கி வாங்கலாமா நான் அந்த ஃபஸ்ட்டு இன்சியல் அமௌண்ட்டே கடை வாங்கி கட்டுறேன் அது பத்து வட்டிக்கு வாங்கி எப்படி அந்த கோயிலுக்கு போய் நான் கேட்குறேன் உத்தரவு கேட்குறேன் அது கூடாதுங்குது நான் அதை மீறி வாங்குறேன் நீ தான் பார்த்து கேட்குற கடன் பெருசாகிடுச்சு உக்களத்தில் நரசிம்மரை நான் அடிக்கடி போய் கும்பிட்டுக்கிட்டு இருப்பேன் அதுக்கப்புறம் அது வேண்டாம்னு நான் நிறுத்திக்கிட்டேன் அது ஒரு சில நட்சத்திரக்காரங்களுக்கு தானே சார் இப்போ நீங்கள் வந்து பூரம் போய் சுவாதிக்கு போய் நட்சத்திரம் கும்ப நரசிம்மரை கும்பிடக்கூடாது பூரம் பூரம் நட்சத்திரம் நட்சத்திரத்துக்கு நரசிம்மர் வழிபாடு பிரச்சனை பரிசு பண்ணிரும் பூரம் உத்தரம் அஸ்தம் சித்திரை சுவாதி அஞ்சாவது நட்சத்திரம் அதே விசாகம் ஆறாவது நட்சத்திரம் பூரம் உத்தரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுசம் இந்த நட்சத்திரத்துக்கு நான் போகவே கூடாது நான் டெல்லி ஓன பிரச்சனையாயிரும் அது ஏழாவது நட்சத்திரம் ஆமா நான் டெல்லி ஒன பிரச்சனையாகும் டெல்லி பிரச்சனை பிரச்சனையாகும் பூரம் உத்தரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுசம் தான் டெல்லி இது வந்து இயற்கை நடந்ததை சொல்கிறேன் டெல்லி ஏர்போர்ட்டில் நான் ஃபோன் பேசிக்கிட்டே நான் வந்து லேடிஸ் டாய்லெட்டுக்குள்ளே போயிருப்பேன் நல்ல வேலை ஸ்டெப்பில் கால வைக்க ஐயோ அப்படி ஓடிறேன் நான் ஏர்போர்ட்டுக்குள்ளே ஸோ அந்த த ஒரு நம்மளை நம்மளை அறியாமல் தப்பு பண்ண வச்சிடும் அங்கே டெல்லி ஏர்போர்ட்லருந்து நான் நம்மளை ரிசீவ் பண்ண வண்டி வருமா அலகாபாத்துக்கு போகணும் நாங்கள் ரிசீவ் பண்ண வண்டி எடுக்கவே இல்லை டெல்லி ஏர்போர்ட் வந்து மாறி மாறி கூப்பிட்றேன் ஃபோன் எடுக்கலை என் கூட வந்தவங்க மிஸ் ஆகி போயிட்டாங்க டெல்லி ஏர்போர்ட்டில் என்னடா அது ஆமாம் அனுசன் டெல்லி பாடாக படுத்துதே ஏர்போர்ட் விட்டு வெளியே போகிற வரைக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுச்சி நான் அது அது சொன்ன சில விஷயங்கள்லாம் சில கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன் நான் போனால் உடனே நெகட்டிவாக வேலை செய்யும் க ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பாக வேலை செய்யும் நான் அனுபவித்து சொல்கிறேன் அந்த மனநிலையை மாற்றிடும் டிஸ்டர்ப் பண்ணிடும் ஆனால் நிறைய பேருக்கு டெல்லியில் லொக்கேஷனே கேட்டிருக்கிறேன் நான் இந்த லொக்கேஷனில் இருக்கீங்களா இந்த ஏரியாவில் இருக்கீங்களா அப்படின்னு டெல்லி போயிருக்கேன் ஏர்போர்ட்டு வெளியே போனதில்லை ஏர்போர்ட்டுக்குள்ள போயிருக்கேன் அலகாபாத் போறதுக்காக போகும்போது கனெக்டிங் ஃபிளைட்டு டெல்லி போய் அங்கிருந்து அலகாபாத் மாறி போறது இது மும்பை போனால் என்னை ஒன்றும் பண்றதில்ல ஒன்பதாம் இடம் தான் மும்பை ஒன்பதாம் இடம் மும்பை எனக்கு லக்னத்திலேயே ஒன்பதாம் இடம் இருக்கு ஒன்பதாம் பதி லக்னத்திலேயே இருக்காருன்னா மும்பை போயிருக்கேன் மும்பைல இருந்திருக்கேன் மும்பையில வந்து தாராவில வேலை செஞ்சிருக்கேன் நான் சொல்லுவது தொண்ணூற்றி அந்த பாபர் மஸ்ஜி இடிச்சாங்க இல்லையா அந்த நேரம் அந்த கலவர நேரத்துல நான் நாங்கள் இருக்கேன் மும்பையில தான் இருக்கேன் நான் சாப்பாடு வழி இல்லாமல் கடந்தேன் ஒரு மாசம் மும்பையில் இருந்தோம் அங்கே வேல்முருகன் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் இருக்குது தாராவியில் அந்த ஹோட்டலுடைய ஓனர் என்கிட்ட அவங்க அந்த ஓனருடைய அவங்க தம்பி அவங்க அக்கா ஹோட்டலில் அவங்க தம்பி அவர் ஒரு ஜோதிடர் நான் அவர்கிட்ட அவர் என்கிட்ட வந்து ஒரு வகுப்பு படிக்கிறக்கா என்கிட்ட வந்து பேசினார் அவர் என்னோடய வயசில் பெரியவர் அவர் நிறைய அனுபவம் வாய்ந்தவர் பேசும்போது நீங்கள் டெல்லியில் மும்பையில் எங்கே தங்கினீங்கனாரு தாராவில் வேல்முருகன் ஹோட்டலில் தங்கினார் அடுத்து எங்கள் ஹோட்டலுங்கிறாரு நீங்க இருந்தீங்களான்னு கேட்குற ராம இருந்தேன் மூணு மாசம் இருந்தேன் அப்படின்னு தாராவி போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருந்தது இப்ப எல்லாம் நிறைய மாறி இருக்கும் அந்த இடம்ல அப்ப நம்ம இந்த நம்ம ஜாதகத்தினுடைய செயல்பாடு கண்டிப்பாக வேலை செய்யும் அதுல எந்த விதமான சான்ஸும் இல்லை மாறவே மாறாது எல்லாருக்கும் அந்த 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 நட்சத்திரங்களுக்கு வந்து சலனப்படுத்தாம போகாது வந்து அந்த சுவாதி நட்சத்திரம் அந்த கோயில்களுக்கு போகும்போது பிரச்சனை தந்துரும் இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு அங்கே போறதுக்குன்னு சில பரிகாரம் இருக்கு போகக்கூடாதுன்னு சொல்றோம்ல அதுக்குள்ள போறதுக்கு சில பேர் போயிட்டா ஆகணும்னா அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு இப்ப நிறைய இருக்கு இன்னைக்கு நீங்க பேசின விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நன்றிமா வணக்கம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம்